வச்சாம் பாரு கதையில ட்விஸ்ட்னு சொல்ற அளவுக்கு படத்தோடைய கிளைமேக்ஸ்ல பெரிய அளவு Twist கொடுத்த படங்கள் எதெல்லாம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மங்காத்தா படம். மும்பையில டானா இருக்கிற ஆறுமுகம் செட்டியார் கிட்ட இருந்து பணத்தை எப்படியாவது திருடுறதுக்காக 5 பேரு கூட்டு சேர்ந்திருப்பாங்க. அப்படி பணம் திருடு போனதுக்கு அப்புறம் போலீஸா அர்ஜுன் அவர்கள் வருவாரு. அதோட கிளைமேக்ஸ்ல ட்விஸ்டா அஜித் அவர்களும் அர்ஜுன் அவர்களும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருந்தது மட்டும் இல்லாம 2 பேரும் சேர்ந்தே போலீஸ் அகாடமியில ட்ரைனிங்கும் எடுத்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க 2 பேரும் சேர்ந்து தான் எல்லாத்தையுமே கொள்ளையடிக்கவும் பிளான் பண்ணி மத்தவங்க எல்லாரையுமே கழட்டி விட்டுருப்பாங்க. அடுத்தது யுத்தம் செய் படம். இந்த படத்துல குடும்பத்தோட சேர்ந்து அவங்களே வீட்டை எரிச்சிட்டு தற்கொலை பண்ணிக்குவாங்க. ஆனா அவங்களுடைய பொண்ணு மட்டுமே மிஸ் ஆயிருப்பாங்க. இதுக்கப்புறம் கண்டினியூஸா நிறைய கொலைகள் நடக்கும். ஆனா கிளைமேக்ஸ்ல தான் சொல்லுவாங்க இந்த கொலைகள் எல்லாத்தையுமே அந்த ஃபேமிலியை சேர்ந்தவங்க தான் பண்ணிருப்பாங்க. அடுத்தது விசில் படம். ஒரு காலேஜ்ல பேய் இருக்கிற மாதிரியும் ஒரு கேங்ல இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒவ்வொருத்தரா இறந்துட்டு வர்ற மாதிரியும் காட்டியிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் கிளைமேக்ஸ்ல அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் குரூப்லேயே இருக்கிறவங்க தான் எல்லாரையும் கொலை பண்ணிட்டு இருக்கிறதாகவும் அதுக்கு ஒரு பிளாஷ்பேக்கும் காட்டியிருப்பாங்க.
ஓய், எங்க ஓடுற? பேசிக்கிட்டு இருக்கோம்ல.
அடுத்தது பீஸா படம். பீஸா டெலிவரிக்காக போன விஜய் சேதுபதி அங்க நடக்கிற ஸ்பூக்கியான ஈவெண்ட்ஸை பத்தி எல்லாம் வந்து சொல்லிட்டு இருப்பாரு. ஆனா கடைசியில தான் அது எல்லாமே கட்டுக்கதைகள்னு இவங்கெல்லாம் பிளான் பண்ணி தான் திருடிட்டு போயிருப்பாங்கன்றதும் சொல்லியிருப்பாங்க.
அதெல்லாம் எங்க?
அடுத்தது கோப்படம். ஹீரோ ரொம்பவும் கரப்டடா இருக்கிற சிஎம்க்கு அகேன்ஸ்டா தன்னுடைய ஃப்ரெண்டை எலெக்ஷன்ல நிக்க வச்சு ஜெயிக்க வைப்பாரு. ஆனா கிளைமேக்ஸ்ல தான் அவருடைய ஃப்ரெண்டு தான் ஹீரோவை யூஸ் பண்ணிக்கிட்டு சிஎம் ஆகியிருப்பாரு.
மூணு ஒரே ஆள். Are jockey?